வழியில வந்தோம். வரும்போது ஒரு தாடிக்காரர் ஒருத்தர் வந்து வெளியில நின்னுட்டு இருந்தாரு. வந்து வாங்க வாங்க இங்கதான் என்னமோ எங்களை எதிர்பார்த்துட்டு நின்னா மாதிரி அந்த தாடிக்காரர் எங்களை உள்ள கூப்பிட்டு வந்து இந்த சந்தனத்தை சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாரு. சரி நான் என்ன பண்ணேன், ஏன்னா இங்க வரவங்க யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அது வாயில போட்டு நீங்க போட்டு. அன்னைக்கு என் பையனுக்கு வந்து பயங்கர த்ரோட் இன்ஃபெக்ஷன். ஆனா அந்த சந்தனம் சாப்பிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ளேயுமே சரியாயிடுது. இவர் ஆக்சுவலி வைத்தியராம். இவர் வயிறு சம்பந்தமான இதெல்லாம் வந்து சூப்பரா கேட்கறது அப்படின்னு. அதனால நாங்க ரெகுலரா வரோம் இங்க வந்து இந்த சித்தர் கோயிலுக்கு. அப்புறம் குழந்தைவேல் சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், அந்த சித் பாத்துக்கிறதுக்கு யாரோ இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செக்யூர்ட் ஃபீலிங் இருக்கு, நல்லா இருக்கு. சித்தர் ஆக்சுவலி மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து தெய்வம் குரு வந்து சித்தர்கள் தான் வந்து, ஏன்னா அவெல்லாம் எவ்வளவோ தவம் பண்ணி இந்த மாதிரி இருந்திருக்க. ஸோ இங்க வந்து போனாலே ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கு ஆக்சுவலி.
தேடுகின்ற உள்ளமெங்கும் தேனாயர் பெருகும் திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும். தேடுகின்ற தேனாயர் பெருகும் திருவாசகத்தை பேச பேச உள்ளம் உருகிவிடும்.
ஒரு வாய்ப்புகளும் உண்டாம். அதனால தாடிக்கார சித்தர் ஐயாவுடைய ஜீவசமாதி.